பொதுவாக ஒரு நாட்டுக்குள்ள இருக்க எல்லா மக்களும் ஒரே மாதிரியான வாழ்க்கை முறையை தான் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு ஊருக்குமே வாழ்க்கை முறை மாறுபடலாம். சாப்பிட்ற சாப்பாடு, போடுற ட்ரெஸ்ஸு, கல்யாணம் பண்ணுற முறை, ஊர் மக்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வேறுபாடு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு தான் வச்சிருக்கணும். ஆனால் இங்கே ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா 3 கேர்ள் ஃப்ரெண்டாவது வச்சிருக்கணும். இது கேட்கறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக இருக்குல்ல. இதே மாதிரி இன்னொரு ஊரில் பார்த்தீங்கன்னா குடிமகன், கவர்மெண்ட், போலீஸ், போஸ்ட்மேன், வாட்ச்மேன் எல்லாமே ஒரே ஆளு தான். இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்க சில ஊர்களை பற்றி, அங்கே வாழ்ற வித்தியாசமான மக்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். லிஸ்ட்டில் நம்ம இந்தியாவை சேர்ந்த ஊர்கள் இருக்கு. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களை ஆச்சரியப்படுத்தும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடுற இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு உடனே வரும். இந்த லிஸ்ட்ல முதல் பிளேஸ்ல இருக்கிறது சைனாவோட டங்குவான் சிட்டி. சிங்கிள்ஸ் யாராவது இருந்தால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஊர் பேர் டங்குவான். இந்த ஊர்ல என்ன பிரச்சனைனா ஆண்களை விட பெண்கள் ரொம்பவே அதிகமா இருக்காங்க. இதனால அந்த ஊர்ல இருக்க பெரும்பாலான கம்பெனிஸ், ஃபேக்டரிஸ் எல்லாம் பெண்கள் தான் ஒர்க் பண்றாங்க. இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமா ஒரு ஆளுக்கு 3 கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வச்சுக்கலாம். இதுக்கு காரணம் பெண்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்கிறதான்னு சொல்றாங்க. ஒரு டிவி ஷோல அந்த ஊரை சேர்ந்த ஒருத்தர்கிட்ட இதை பத்தி கேட்டதுக்கு, டங்குவான்ல வேலை கிடைக்கிறதா கஷ்டம், கேர்ள் ஃப்ரெண்ட் கிடைக்கிறது ரொம்பவே ஈஸி, எனக்கே 3 கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இதுல என்ன ஆச்சரியம்னு கேட்டா 3 பேருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் நல்லா தெரியும்னு சொல்லியிருக்காரு. ஸோ இனிமேல் தாய்லாந்து, பாலி போறவங்க டங்குவான் ட்ரை பண்ணி பாருங்க. மேபி உங்களுக்கு 3 கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் அமெரிக்கால இருக்க கிராஸ் அண்ட் மொனோவி. கிராஸ்ங்கிற டவுன்ல மக்கள் தொகை எண்ணிக்கை வெறும் 2 தான். ரெண்டே பேர் தான் பல வருஷமா இங்க வாழ்ந்துட்டு வர்றாங்க. ஸோ அவங்களுக்குள்ள என்ன ப்ராப்ளம் வந்தாலும் அவங்களே தான் சால்வ் பண்ணிக்கணும். மூணாவதா ஒருத்தர் வந்து சால்வ் பண்ண மாட்டாங்க. சரி, 2 பேர் மட்டும் இங்க எப்படி வாழ்றாங்கன்னு இவங்களை பத்தி விசாரிக்கிறதுக்கு பக்கத்து ஊர்ல போனா அவங்க இதுக்கு ஒரு படி மேல போய் அங்க ஒரே ஒருத்தர் தான் வாழ்ந்துட்டு வர்றாங்க. அப்படி ஒரு ஆள் வாழ்றாங்கிற ஆச்சரியத்தை விட அந்த ஒரு ஆளுக்காக மொனாவி டவுன்ல எலெக்ஷன் வச்சு அந்த ஒரு ஆள் அவங்களுக்கே ஓட்டை போட்டு அவங்கள மேயரை அவங்களே செலக்ட் பண்ணிட்டாங்க. இந்த சோட்டா பீம்ல பாத்தீங்கன்னா 4 ஊர் மக்கள், 3 காவலாளிகள் அவங்களே மாறி மாறி எல்லா எபிசோட்லயும் வந்துட்டு இருப்பாங்க. ஆனா இந்த மொனாவி டவுனை பொறுத்த வரைக்குமே ஊர் மக்கள், காவலாளி, அரசியல்வாதி, ஊர் தலைவர் எல்லாமே LCIல இருக்கிற இந்த லேடி மட்டும்தான். இந்த 2 ஊரை பத்தி கேள்விப்பட்ட டிராவலர்ஸ் எல்லாம் அவங்க ஊர் வழியா போகும்போதெல்லாம் அந்த ஊர்ல சின்னதா ஒரு கேம்ப் போட்டு அவங்க கூட பேசிட்டு போறதை ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. இவங்கள மாதிரியே நீங்க ஒரு ஊர்ல தனியா இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஷானி சிக்னாப்பூர். இந்த ஊர் நம்ம இந்தியாவோட மகாராஷ்டிரால இருக்கு. இந்த ஊரை பத்தி ஆல்ரெடி சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஊரை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு வீடு, கடை, கம்பெனிலயும் கதவுகளே இருக்காதான். வெறும் கதவுக்கான நிலவு மட்டும்தான் வச்சிருக்காங்க. கதவுன்னு ஒரு விஷயமே இவங்க ஊர்ல இல்லைன்னு சொல்றாங்க. இப்படி இருக்கும்போது சிக்னாப்பூர்ல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல இது வரைக்கும் ஒரு திருட்டு கேஸ் கூட பதிவாகலங்கிறது ஆச்சரியம். சில ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா என்னதான் வீட்டை பூட்டி ஆள் உள்ள உட்காந்துருந்தாலும் வீட்டுக்குள்ள பூந்து கைவரிசை காட்டிடுறாங்க. ஆனா சிக்னாப்பூரை பொறுத்த வரைக்கும் திருட்டுங்கிற ஒரு வார்த்தையே இல்லை போல. இதுக்கான காரணம் சிக்னாப்பூர்ல ஏதாவது திருடுனீங்கன்னா சனி பகவான் தண்டிச்சிருவாருன்னு அந்த ஊர் மக்கள் நம்புறாங்க. இதனால அந்த ஊர் மக்களை பொறுத்த வரைக்கும் திருடணுங்கிற எண்ணமே வராதாமா. 2011 அங்க ஸ்டார்ட் பண்ண யுனைடெட் கமர்ஷியல் பேங்க் லாக்கரை தவிர இப்ப வரைக்கும் வேற எங்கேயுமே கதவு இல்லைன்னு சொல்றாங்க. எது எப்படி அந்த ஊர் மக்களோட இந்த மாதிரி நம்பிக்கையினால அங்க ஒரு நல்ல விஷயம் நடந்துட்டு இருக்கு. சிக்னாப்பூரை பொறுத்த வரைக்கும் கதவை தட்டுற வேலை, காலிங் பெல் அமுத்துற வேலை மிச்சம். நெக்ஸ்ட் பிப்லான்ட்ரி. நம்ம இந்தியாவோட ராஜஸ்தான்ல இருக்க இந்த பிப்லான்ட்ரி கிராமம் மாதிரியே நம்ம இந்தியா ஃபுல்லா இருந்துட்டா நம்ம ஊர் ரொம்பவே செழிப்பா இருக்கும். அப்படி இந்த கிராமத்துல என்னதான் பண்றாங்கன்னு பார்த்தா, இந்த கிராமத்துல ஒரு பெண் குழந்தை பிறந்துட்டா அந்த பெண் குழந்தைக்கும் அந்த ஊர் மக்களுக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் பண்றாங்க. ஒவ்வொரு பெண் குழந்தை பிறக்கும் போது 111 மரங்களை அந்த ஊர்ல நடுறதை வழக்கமா வச்சிருக்காங்க.
அதே மாதிரி ஒவ்வொரு பெண் குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் கிட்டையும் ஊர் மக்கள்கிட்டையும் ஒரு அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணி அந்த குழந்தையோட பேரில் ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி போட்டு வச்சிடுறாங்க. பின்னாடி திருமண செலவு மாதிரி சமயங்களை திரும்ப கொடுத்துட்றாங்க. ஒவ்வொரு பெண் குழந்தைக்கு 111 மரம் நடுறதால அந்த கிராமமே ரொம்பவே செழிப்பாக இருக்குது. கிட்டத்தட்ட 2.5 மில்லியன் சோற்று கற்றாழை செடி அந்த ஊரை சுற்றியுமே இருக்குது. அந்த ஊர் மக்கள் அந்த செடியோட சாரை பாட்டில் அடைச்சி வச்சு பெரிய லாபமே பார்த்துட்டு வர்றாங்க. அந்த கிராமம் மாதிரியே இந்தியா ஃபுல்லாகவே ஒவ்வொரு பெண் குழந்தைக்கு 111 மரங்கள் நட்டால் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் கூபர்பெடி. சவுத் ஆஸ்திரேலியாவில் இருக்க ஒரு சின்ன டவுன் தான் கூபர்பெடி. இங்கே தான் ரொம்பவே அதிகமான ஓப்பல் தோண்டி எடுக்கிறாங்க. ஓப்பல்ங்கிறது ஜெம்மு, பளிங்குக்கல், ஜெராமிக் மாதிரி ஒரு விஷயம். ஓப்பல்ல செஞ்ச ஒரு பொருளை உடம்புல மாட்டிக்கிட்டா ரொம்பவே நல்லதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு ஸ்பெஷலானு கேட்டால் இதை விட ஒரு ஸ்பெஷல் ஐட்டமே இருக்கு. இந்த டவுன்ல மொத்தமாகவே 1437 பேர் தான் வாழ்ந்துட்டு வர்றாங்க. அதுல முக்காவாசி பேர் நிலத்துக்கு மேலே வாழாம நிலத்துக்கு கீழே பாதாள சுரங்கம் மாதிரி தோண்டி அதுக்குள்ள வாழ்ந்துட்டு வர்றாங்க. மேலே ரொம்பவே சூடு அதிகமாக இருக்கிறதால இப்படி நிலத்துக்கு கீழே வாழ்றதா அங்கே வாழ்ற மக்கள் சொல்றாங்க. ஆஸ்திரேலியாவுக்கு டூர் போற நிறைய பேர் அந்த மக்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் அந்த இடத்துல தங்கி பார்க்கறதுக்காகவும் கூப்பர்பெடி கண்டிப்பா போயிடுறாங்க. நெக்ஸ்ட் சீலாண்டு. இதை கொஞ்சம் பாருங்க. கடல் மேல ரெண்டு ட்ரம்மை வச்சு ஒரு ஸ்லாப்கள் போட்ட மாதிரி இருக்குல்ல. ஆக்சுவலா இது ஒரு அங்கீகரிக்கப்படாத நாடு. 1967 ரோய் பெட்ஸுங்கிறவர் அவரோட குடும்பத்தார் சேர்ந்து இப்படி ஒரு இடத்த உருவாக்கியிருக்காங்க. இந்த இடம் தீவு லிஸ்ட்ல வருதான்னு தெரியல. இந்த சின்ன ஸ்லாப்கள் மாதிரி இருக்க நாட்டுக்கு தனியா கொடி, தலைநகரமெல்லாம் இருக்குங்கிறதா ஆச்சரியம். இந்த இடத்த சுத்தி இருக்க நாடுகளுக்கெல்லாம் இந்த இடத்து மேல எந்த ஒரு உரிமையும் இல்லாதால இங்க வாழ்றவங்க எல்லாம் இதை தனி நாடுன்னு சொல்றாங்க. என்னதான் அங்க வாழ்றவங்க இதை தனி நாடுன்னு சொல்லி கோரிக்கை வச்சாலும் இந்த இடம் இன்னும் அங்கீகரிக்கப்படாம தான் இருக்கு. இங்க இருக்க மொத்த மக்கள் தொகையோட எண்ணிக்கை 27. சீலாண்டுங்கிற இந்த இடத்துல மொத்தமா 50 அறைகள் இருக்கு. சீலாண்ட்ல சுத்தி பார்க்கறதுக்கு பெருசா ஒண்ணும் இல்ல. சீலாண்ட்ல இருந்து வேணா மற்ற இடங்களை சுத்தி பார்த்துக்கலாம். கடைசியா விட்டானும் மேற்கு ஆஸ்திரேலியால இருக்க இந்த டவுனுக்கு நடந்த சம்பவம் இந்த உலக கடைசியில் இப்படிதான் முடிய போகுதுங்கிறதுக்கான முன்னெச்சரிக்கையா இருக்கலாம். ஏன்னா இந்த ஊரோட ஸ்டோரி கிட்டத்தட்ட அத்திப்பட்டி மாதிரி தான். 2000 பேருக்கு மேல வாழ்ந்துட்டு வந்த இந்த சின்ன டவுன்ல 1930 ப்ளூ ஆப்ஸ்டோல்ஸ்ங்கிற கம்பெனி சுரங்கம் தோண்டி இருக்காங்க. அது வரைக்கும் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு பயன்பட்டு வந்த இந்த நிலம் தொடர்ந்து சுரங்கம் தோண்டினதால நிலத்தடி நீர், காற்று, சுற்றுச்சூழலாக பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால அங்க வாழ்ந்துட்டு வந்த ஜனங்க கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. 2007 இந்த ஊரோட அங்கீகாரம் நீக்கப்பட்டு ரோட்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அப்படி இருந்து 2013 வரைக்கும் இங்க 6 குடும்பங்கள் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. 6 4 ஆகி 4 3 ஆகி கடைசியா இப்போ அங்க யாருமே வாழ்றது இல்ல. இப்போ அந்த டவுனை டோட்டலா க்ளோஸ் பண்ணி அபாயம்னு போர்டு வச்சுட்டாங்க. ஒரு காலத்துல ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு பயன்பட்ட நிலம் கடைசியா வாழ்றதுக்கே தகுதி இல்லாம மாறிடுச்சு. இவர் தான் அங்க வாழ்ந்த கடைசி நபர். இப்போ நம்ம பார்த்ததுலேயே எந்த டவுன் வித்தியாசமா இருந்தது, நீங்க எங்க போகிறதுக்கு ஆசைப்படுறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோஸ் தொடர்ச்சியா பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை மறக்காம ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.